அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அமுத தமிழ் வணக்கம். சிவாஜியினோட வாழ்வில் நடந்த ஒரு சத்ரபதி சிவாஜி, அது ஒரு நிகழ்வு. ஒரு பிராந்தியத்தை கைப்பற்ற நடைபெற்ற போரில் அதை ஆண்டு வந்த சுல்தான் ஒருவனை தோற்கடித்து அவனது கோட்டையையும் கைப்பற்றின சிவாஜியின் வீர சிவாஜியின் படைகள். அப்போதெல்லாம் யுத்தத்தில் வெற்றி பெற்றால் தோல்வி அடைந்த நாட்டின் பட்டத்து இளவரசிகளையும் ராணிகளையும் கவர்ந்து சென்று விடுவர். வெற்றி பெறும் மன்னனோ சுல்தானோ விரும்பினால் அவளை அவனுக்கு விருந்தாக்கி விடுவர். சிவாஜியின் படை வெற்றி கொண்ட சுல்தானின் மனைவி பேரழகி. அவள அவளது அழகு அந்த பிராந்தியத்திலேயே மிகவும் பிரசித்தம். எனவே சிவாஜியின் படை தளபதி மற்றும் வீரர்கள் தம் மன்னனின் மனமும் உடலும் குளிரட்டும் என எண்ணி அவளை சிறைபிடித்தனர். கடுங்காவலுக்கு இடையே பல்லக்கில் ஏற்றி அவளை கொண்டு வந்து அவள் தப்பிக்க முடியாதபடி சிவாஜியின் அந்தப்புறத்திற்கு வெளியே விட்டுவிட்டனர். அன்றிரவு தூங்கச் சென்ற சத்ரபதி சிவாஜி தன் அறைக்கு வெளியே பல்லக்கு இருப்பதை பார்த்து பல்லக்கில் இருப்பது யார் என தளபதியிடம் கேட்டார். மன்னா, இவள் சுல்தானின் மனைவி, பார்ப்போற்றும் பேரழகி. இவள் அழகைக் கண்டு மயங்காதவர்களே இந்த பிரதேசத்தில் இல்லை. இந்த எனவே இன்றிரவு இவளை உங்களுக்கு விருந்தாக்கலாம் என்று எண்ணியே இங்கு கொண்டு வந்தோம் என்றான். அந்த பல்லக்கு அருகே சென்றார் சிவாஜி. பல்லக்கின் திரைச்சீலையை விலக்கி பார்த்தார். ஏற்கனவே அச்சத்திலிருந்த சுல்தானின் மனைவி மருண்ட விழிகளோடு சிவாஜியை பார்த்தார். அம்மா, நீங்கள் உண்மையில் மிகவும் அழகு அழகுதான். உங்கள் வயிற்றில் ஒருவேளை நான் பிறந்திருந்தால் நானும் அழகாக பிறந்திருப்பேன் என்றார் சிவாஜி. இதை கேட்டு சிவாஜியின் தளபதி முதல் படை வீரர்கள் வரை அனைவரும் வெட்கி தலை குனிந்தனர். அந்த வீர மகனை கையெடுத்து கும்பிட்டாள் சுல்தானின் மனைவி. தளபதியை தளபதியை சினந்து, பெண்கள் நம் நாட்டின் தெய்வம் அல்லவா? இப்படி ஒரு காரியத்திற்கு எப்படி துணிந்தீர்கள்? பொன்னாசை மண்ணாசையை விட கொடியது பெண்ணாசை. மாபெரும் சாம்ராஜ்யங்களையே இது தரைமட்டமாக்கிவிட்ட இரு தரைமட்டமாக்கி இருக்கிறது. இனி இப்படி ஒரு இழி செயலை கனவிலும் செய்ய துணியாதீர். முதல் வேளையாக இவரை அழைத்து போய் அவர் விரும்பும் இடத்தில் விட்டுவிட்டு வாருங்கள் என கட்டளையிட்டார் சிவாஜி. கேட்டதுக்கு மிக்க நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.